ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா மீன் வாங்க வந்திருக்கோம். அதாவது அமெரிக்கால இருக்கிற ஏசியன் சூப்பர் மார்க்கெட். இங்க லைவா மீன் வாங்கலாம். பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆ ஹாய் சொல்லுங்க.
Bye.
பாய் ஜோஸ்னா, ஹாய் சொல்லு.
Bye.
Okay guys, வீடியோக்குள்ள போகலாம். நான் இங்க என்ன மீன்லாம் இருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, சிங்க இறால். நம்ம ஊரு பார்த்தீங்களா, லைவா இருக்கு, உயிரோட இருக்கு. ம் இங்க பாருங்க, சீபாஸ், லைவ் திலப்பியா, எல்லா மீனும் உயிரோட இருக்கு. ஜெல்லி ஃபிஷ்ஷா, salted jelly fish. Jelly fish சாப்பிடுவாங்களா? ஏதோ ஆக்டோபஸ் மாதிரி இருக்கு. இது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ்ன்னு போட்டிருக்கு. ம் இங்க பாருங்க, நத்தை. நத்தை தானே, மணிலா கிளாம்ஸ், மணிலா நத்தை. ஜோஸ்னா நத்தை சாப்பிட்றியா? இங்க பாருங்க, செமையா இருக்கு காய்ஸ். என்ன மீன் தான் தெரியல. பாருங்க, தூத்துக்குடியில பிறந்துட்டு பொறிக்க சின்ன குட்டி குட்டியா. ஆமா காய்ஸ், நம்ம வந்து இந்த ரெட் கலர் ரெட் ஸ்னாப்பர் இதுதான் வாங்கியிருக்கோம். ரெட் ஸ்னாப்பர் பாருங்க, இதெல்லாம் மண்டையை பாருங்க, மீன் மண்டையே ஒரு கிலோ இருக்கும் போல. அப்பா, இது என்னன்னு தெரியல. இறால் லாப்ஸ்டரா? பாருங்க, ப்ரான் டிசைன் டிசைனாக இருக்கு பாருங்க.
Bye.
தலை மட்டுமே பாருங்க எவ்வளோ பெருசாக வெட்டி வச்சிருக்காங்க.
Bye. Bye.
ம்
Bye.
ப்ரான்லேயே இவ்வளோ வெரைட்டி. இதுங்களா ஆக்டோபஸ்.
Bye.
Guys, இங்க பாருங்க, நண்டு நண்டு லைவ் லாப்ஸ்டர். இங்க பாருங்க, இவனை பாருங்க, தவளை. ஜோஸ்னா இங்க பாரு, தவளை. தவளையும் சாப்பிடுவாங்க போல. எஸ்தர் இங்க பாரு, தவளைய பாரு.
ஏய், அந்த ஆமை பாரு, டாட்டா. அந்த
இங்க பாருங்க, ஆமை ஆமை. ம் சாப்பிடுறாங்களா?
பாத்தியா?
தவளையை சாப்பிடுறாங்க அந்த ஊர்ல. பாருங்க, உயிரோட பிடிக்காரு லாப்ஸ்டர்.
சிவா, எடுக்கவா கிராப்?
வேண்டாம், நண்டு மட்டும்.
வேண்டாமா?
சரி எடு, கட் பண்ணி தந்துடுவாங்களே க்ளீன் பண்ணி.
க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு பயமா இருக்கு.
பாருங்க, எல்லாமே உயிரோட தான் இருக்கு, ஃப்ரெஷ்ஷு. இங்கே பாருங்க, உயிரோட துளிச்சிட்டு கிடக்கு. காய்ஸ், நம்ம ஃப்ரூட் செக்ஷன்ல தான் இருக்கோம். என்ன பழம்? பப்பாளி மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, குற்றாலத்துல கிடைக்குமே இந்த ஃப்ரூட்ஸ். இதெல்லாம் என்ன பழம்னே தெரியல. ஜோஷ்னா, இது என்ன பழம் தெரியுமா உனக்கு? என்ன ஃப்ரூட்ஸ்? இது கொய்யாக்கா, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, ஆரஞ்சு, டிராகன் ஃப்ரூட்ஸு. ம் இங்கே பாருங்க, இது என்ன பழம் தெரியல. ம் காய்ஸ், இது என்ன ஃப்ரூட்ஸ்னு உங்களுக்கு தெரியுமா? சீனிக்கிழங்கு மாதிரி இருக்கு. பாருங்க, என்ன ஃப்ரூட்ஸ்ன்னு தெரியல. ஏய், டேட்ஸு, நம்ம ஊர் தெருவில் விற்பாங்களே டேட்ஸ். சங்கு நத்தை பாருங்க. இரு இரு. ஏய், உன்னை பிடி எஸ்தர். இங்க பாருங்க நத்தை உள்ள ஓடிட்டு, தொட்ட உள்ள உள்ள ஓடிட்டு. காய்ஸ், நம்ம வாங்கின ஃபிஷ்ஷு க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு மீன் வேட்டை தான். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஓகே காய்ஸ், இங்க பாருங்க, நம்ம ஒரு சீத்தாப்பழம், சீத்தாப்பழம், நம்ம ஒரு மாம்பழம், சூப்பி போட்ட மாம்பழம் மாதிரி இருக்கு. ம் சரிங்களா? இதான் ஏசியன் சூப்பர் மார்க்கெட். பார்த்தீங்களா? பொட்டேட்டோஸ், எல்லா வகையான பொட்டேட்டோவும் இருக்கு. பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய மார்க்கெட்.